பாடல் தனிப்பாடலில் வந்துட்டு ராமச்சந்திர கவிராயர் அப்படிங்கிற ஒருத்தர் பாடின பாடல் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு ஸ்டான்ஸாக கொடுத்துருக்காங்க. முதல் ஸ்டான்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு எனக்கு வந்து இறைவன் வந்துட்டு எதுவுமே வந்துட்டு அதாவது புலம்புற மாதிரி எனக்கு வந்துட்டு இது இருக்கிறத வச்சுட்டு எனக்கு வந்துட்டு பொழைக்கிறதுக்கு வழியை சொல்லி கொடுக்கல, அதே மாதிரி வந்து பொண்ணையும் கொடுக்கல, இதை பற்றி வந்து இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு புலம்புற மாதிரி கொடுத்துருப்பாரு. ரெண்டாவது இதில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா வந்துட்டு நான் போய் பொருளை கேட்க போகிறப்போ, நான் பாட்டு பாடி பொருள் கேட்க போகிறப்ப யார் யாரெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? எப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? கல்லைத்தான் தான் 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 சொல்லிட்டு சொல்லியிருப்பார். கல்லைத்தான் மண்ணைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி சொல்லியிருப்பார். எனக்கு ஒன்று இதையெல்லாம் பண்ணலை ஆண்டவன் அப்படிங்கிற மாதிரி புலம்புற மாதிரி சொல்லியிருப்பார். ஓகேங்களா? கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான், கல்லை மண்ணை காய்ச்சி குடிக்கிறதுக்கு தான் வந்து அவன் சொல்லியும் தரல, கற்பித்தான் நான் சொல்லித்தரல, இல்லை இல்லை பொன்னைத்தான் எனக்கு பொண்ணை தான் வந்துட்டு கொடுத்து காப்பாற்றினான், ரச்சித்தானா காப்பாற்றினானா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகேங்களா? கல்லை மண்ணை காய்ச்சி குடிக்க சொல்லித்தரல, எனக்கு பொண்ணு இல்லை பொண்ணையும் கூட வந்துட்டு இல்லை இதை சொல்லியும் தராமல் பொண்ணையாவது அள்ளி தந்தானா அதையும் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அல்லைத்தான் இதை தவிர நான் யாரை சொல்லித்தான் யாரைத்தான் நோவத்தான், யாரை நோவத்தான்னா குறை சொல்கிறது, யாரை போய் நான் குறை சொல்கிறது, ஐயோ எங்கும் பல்லைத்தான் நான் பல்ல காட்டி இந்த புவியில் வந்துட்டு பழைக்கிறதுக்கு பதுமத்தன் அப்படின்னா வந்துட்டு தாமரையில் இருக்கிற பிரம்மன், பிரம்மன் தானே படைப்பார், அந்த பிரம்மன் வந்துட்டு தாமரையில் இருக்கிற பிரம்மன் வந்து என்னை பல்ல காட்டி வந்துட்டு பிழைக்க சொல்லி இந்த புவியில் வந்துட்டு படைச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? தான் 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 சொல்லிட்டு ஒரு புலம்புற மாதிரி ஒரு இறைவனை பார்த்து புலம்புற மாதிரி வந்துட்டு இது பண்ணுறது பார்த்திங்கன்னா ராமச்சந்திர கவிராயர். ரெண்டாவது இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவர் வந்துட்டு பொருள் கேட்க போகிறப்ப யாருக்கெல்லாம் எப்படி எப்படி வருது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? வணக்கம், அதாவது ஒரு பொருளை கேட்குற பாட்டு பாடி பொருளை கேட்க போகிறப்ப வந்துட்டு சில பேர் வந்து வணங்கி வரவேற்பாங்க. வணக்கம் வரும் வரும் வரும்னு சொல்லி வந்திருக்கும். ஓகேங்களா? மேலே இருக்கிறது தான் தான் சொல்லிட்டு புலம்புற மாதிரி சொல்லியிருப்பார். இது அவர் வந்துட்டு போய் பொண்ணை கேட்கும்போது யாரெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். வணக்கம் வரும், சில நேரம் வணக்கம் பண்ணி வரவேற்பாங்க. குமரகண்ட வலிப்பு வரும், வலிப்பு நோய் மாதிரி முகத்தை திருப்பிக்குவாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? வலிப்பு வரும். குமரகண்ட வலிப்புனா அது ஒரு வலிப்பு நோய். அந்த மாதிரி வந்துட்டு சில நேரம் முகத்தை திருப்பிக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? வலிய செய்ய கணக்கு வரும். நான் போய் பொருள் கேட்க போகிறப்போ கணக்கு புத்தகத்தை என்னை பார்க்காத மாதிரி வலியவா வந்துட்டு கணக்கு புத்தகத்தை எடுத்துட்டு கணக்கு புத்தகத்தை புரட்டுவாங்க. சில நேரம் வேட்டை நாய் போல் வந்துட்டு கடிக்க வருவாங்க. அதாவது அவங்க வந்துட்டு திட்டுறதை பார்த்திங்கன்னா வேட்டை நாய் போல் கடிக்க வருவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி கயவர்கள் எல்லாம் அதாவது வணங்கி வரவேற்பாங்க. அதாவது வலிப்பு கண்டது மாதிரி வந்துட்டு இது காமிச்சிட்டு முகத்தை திருப்பிக்குவாங்க. சில பேர் சமயத்தில் வலியவா சென்று கணக்கு புத்தகத்தை எடுத்துகிட்டு தன்னை பார்க்காத மாதிரி திருப்பிக்குவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா நாயை போல் கடிக்க வருவாங்க. இப்படிப்பட்ட கயவர்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா இணக்க வரும் அப்படின்னா வந்து கனிந்து வருமாறு, எனக்கு தகுந்த மாதிரி கனிந்து வருமாறு படி தமிழை பாடி பாடி எத்தனை நாள் திரிந்து திரிந்து உழல்வேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு குணக்கடலே அருள்கடலே அப்படின்னு முருகனை வந்துட்டு அப்படி பட்ட பெயரை வைக்கிறார். குணக்கடலே அருட்கடலேன்னு. அசுரர் பார்த்திங்கன்னா வந்துட்டு கடல், அதாவது குறைகடல், அதாவது கடல் சத்தம் மாதிரி வந்துட்டு இது எட்டிருப்பாங்க அப்படின்னு ஒளிக்கடலாக வந்துட்டு அவங்க வந்துட்டு உருவமேற்றிருப்பாங்க. அவங்கள வென்றிருப்பார் முருகன். அவங்கள வென்ற பரங்குன்றானே கூறு அப்படி, வென்ற பரங்குன்றானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே குடியிருக்கிற பரங்குன்றாளர் திருப்பரங்குன்றத்தில் குடியிருக்கிற முருகா சொல்லு அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? முதல் ஸ்டான்ஸ் எல்லாம் தான் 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 சொல்லிட்டு புலம்பு வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வந்து ராமச்சந்திர கவிராயர். ரெண்டாவது ஸ்டான்ஸால் பார்த்தீங்கன்னா வரும் வரும் வரும்னு சொல்லிட்டு தன்னை பார்க்க நான் வரும்போதெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பாடி பாடி எத்தனை நாள் நான் இருப்பேன் முருகா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ராமச்சந்திர கவிராயர் பாடினதுன்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும். ஓகேங்களா? எழுதணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரச்சித்தானா அப்படின்னு சொல்லினா காப்பாற்றினானா அப்படின்னு சொல்லி மீனிங். ரச்சித்தானா காப்பாற்றினா, அல்லைத்தான் அதுவும் அல்லாமல் அப்படின்னு அர்த்தம். ஆரைத்தான் அப்படின்னா யாரைத்தான். பதுமத்தன் அப்படின்னு சொல்லி அந்த ஃபர்ஸ்ட் சென்சால் சொல்லிக்கிறது பிரம்மனை கூறியிருப்பார். தாமரையில் உள்ள பிரம்மன். புவி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு உலகம்னு மீனிங். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரெண்டாவது இதில் பார்த்தீங்கன்னா குமரகண்ட அப்படின்னு சொன்னால் ஒரு வலிப்பு அப்படின்னா வந்துட்டு ஒரு வகை நோய், வலிப்பு நோயின்னு சொல்கிறாங்க. இணக்க வரும்னா கனியும்படி, அவர்கள் மனம் கனியும்படி அப்படின்னு அர்த்தம். குணக்கடலே அருட்கடலேனா முருகனை வந்துட்டு அப்படி சிறப்பு பெயர் வச்சு அழைக்கிறாரு. குறைகடல் அப்படின்னா ஒலிக்கும் கடல். அந்த அதாவது அசுரர்கள் பார்த்தீங்கன்னா கடல் வடிவில் வந்தார்கள் அப்படிங்கிற கதை இருக்குது. அவங்கள வென்ற திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற முருகனே கூறு அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா புலவர் பலர் பாடிய பாடல்கள் வந்துட்டு தொகுக்கப்படாமல் இருக்கும். அவற்றை பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிறதுல வந்துட்டு திரட்டி தொகுத்திருப்பாங்க. ஓகேங்களா? இது தனிப்பாடல் திரட்டுலேருந்து கொடுக்கப்பட்ட ஒரு பாடல். இப்படி பாடினவங்க தனிப்பாடல் திரட்டில் பாடின பாடல் தொகுக்கப்பட்ட பாடல்கள் பார்த்திங்கன்னா 200 முதல் 300 ஆண்டுகளுக்குள்ளே தான் இருக்கிறதா பாடினவங்களோட தான் திரட்டியிருப்பாங்க, திரட்டி அதை வச்சுருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்துட்டு ராமச்சந்திர கவிராயர் பார்த்திங்கன்னா இது பாடினவர் ராமச்சந்திர கவிராயர்னு சொல்லுவாங்க. அவருக்கு என்ன வந்துட்டு இது அப்படின்னா வந்து துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்லும் வல்லவர் அப்படி. துன்பத்தையும் இதை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க கேட்பாங்க. துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் வல்ல பாட வல்லவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் ராமச்சந்திர கவிராயர் அப்படின்னு சொல்லி எழுதணும். ஓகேங்களா? அடுத்தது அந்த காலம் இந்த காலம். அந்த காலம் இந்த காலம், ஆ இ அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சுட்டெழுத்து. அந்த காலம் இந்த காலம் சொல்லிட்டு. ஓகேங்களா? அடுத்தது ஊங்கிறது சுட்டெழுத்துன்னு சொன்னாங்க. இப்போ வந்து நடைமுறையில் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஊங்கிறது எதை குறிக்குன்னா உடுமலை நாராயண கவியை குறிக்குது. இங்கே அந்த காலம் இந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுனது எல்லாமே பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவியோடதை வந்து குறிக்குது. ஓகேங்களா? அதாவது நினச்சதெல்லாம் என்ன சொல்லிக்கிறாங்க, நினச்சதெல்லாம் எழுதி வச்சது அந்த காலம். நினச்சதெல்லாம் வந்துட்டு இப்படி தான் பண்ணணும் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சது அந்த காலம். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் எவ்வளவு நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். நினச்சதெல்லாம் எழுதி வச்சது அந்த காலம். எதையும் நேரில் பார்த்து இது சார் கரெக்டு தானா அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் முடிவு பண்ணுறது தான் வந்துட்டு இந்த காலம்னு சொல்லி சொல்கிறார். ஓகேவா? மழை வரும்னு சொல்லி கேட்டது வந்தது, சபிச்சது மந்திரம் சபிச்சது அந்த காலம். மழையை பொழிய வைக்கவே இந்திரத்தை கண்டுபிடிச்சது இந்த காலம். மழை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இழிகுலம் என்று மக்கள் இனத்தை வெறுத்தாங்க. ஓகேங்களா? அது வந்து அந்த காலம். மக்கள் இனத்தை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட இனத்தை வந்துட்டு வெறுத்தாங்க இழிகுலம் சொல்லிட்டு. ஆனால் இந்த காலத்தில் என்ன, மக்கள் இணைத்து அணைக்க முயற்சி பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த காலம்னு சொல்லி சொல்கிறார். ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா இணைச்சு அதாவது அணைக்க முயற்சி பண்ணுறது இந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலம் எவ்வளவு முன்னேறின காலம், நல்ல காலம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். திரௌபதியை வந்துட்டு தன்னை துயில் உரிச்சது அந்த காலம். ஓகேங்களா? துரியோதனன் துயில் உரிச்சிருப்பாரு அந்த காலம். ஆனால் இந்த காலத்தில் பொண்ணை தொட்டு பார்த்தா சுட்டு புடுவேன் அப்படின்னு சொல்கிறது இந்த காலம். ஓகேங்களா? சாஸ்திரம் படித்தது அந்த காலம். சாஸ்திரம் படிச்சிருக்கிறாங்க அந்த காலம். இப்போ சரித்திரம் படிக்கிறாங்க. ஓகேங்களா? சரித்திரம் படிப்பது இந்த காலம். ஓகேங்களா? கோத்திரம் படித்தது பார்ப்பது அந்த காலம். கோத்திரம் குலங்கோத்திரம் பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோத்திரம் பார்ப்பது அந்த காலம். இப்போ பார்த்தீங்கன்னா குணத்தை பார்க்குறாங்க. ஓகேங்களா? முதல்ல கோத்திரம் பார்ப்பாங்க, இப்போ குணத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. பக்தி முக்கியம் அந்த காலம். அந்த காலத்தில் எது முக்கியம்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ஒரு இதில். படிப்பு முக்கியம் இந்த காலம். ஓகேங்களா? படிப்பு இந்த காலத்தில் முக்கியம். பக்தி அந்த காலத்தில் முக்கியம், படிப்பு இந்த காலத்தில் முக்கியம். கத்தியை தீட்டினது அந்த காலம், புத்தியை தீட்டுவது இந்த காலம். ஓகேங்களா? பெண்ணை பேயென பேசி அழைச்சது அந்த காலம். ஓகேங்களா? பெண்ணை பேயென பேசி அழைச்சது அந்த காலம். வாழ்வின் கண்ணில் ஒன்றாய் ஒன்றி நடப்பது இந்த காலம் சொல்லிட்டு அந்த காலம் இந்த காலம். ஆ இ அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்துக்கள். அந்த சுட்டெழுத்துக்கள் ஊங்கிறது ஒரு சுட்டெழுத்து. அதை இது பண்ணது உடுமலை நாராயணகவி. ஓகேங்களா? நாராயணகவி, உடுமலை நாராயணகவி. ஓகேங்களா? ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா உடுமலை நாராயணகவி. ஓகேங்களா? இவர் வந்து திரைப்பாடல்களை வந்துட்டு திரைப்படல் பாடல்கள் நான் ஆசிரியரும் நாடக எழுத்தாளரும் ரெண்டு இதை பண்ணியிருக்காரு. திரைப்பட பாடல்களுக்கான ஆசிரியராகவும் நாடக எழுத்தாளரும் இருக்கார். பாமர மக்களிடையே வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் சமுதாய பாடல்கள் எழுதி சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியவர். ஓகேங்களா? பாமர மக்களிடையே பார்த்தீங்க அப்படின்னா விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சமுதாய பாடல்களை வந்து எழுதி பரப்பியவர். அதனால தான் அவருக்கு பகுத்தறிவு கவிராயர். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னா வந்துட்டு உடுமலை நாராயணகவி. இது கேட்பாங்கங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர் யார், தமிழக மக்களால் அழைக்கப்படுபவர், சிறப்பு பெயர் கொண்டவர், இப்படி யாருன்னு சொல்லி கேட்டாங்களும் உடுமலை நாராயணகவி. அவர் வாழ்ந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு 25/9/1899லேருந்து 23/5/1981 வரைக்கும் அவர் வாழ்ந்திருக்கிறார். ஓகேங்களா? உடுமலை நாராயணகவி தான் வந்து பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறார். ஓகேங்களா?